அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. குருவே சரணம். Gopuram Tv நேயர்களுக்கு பக்திபூர்வமான வணக்கங்கள். நாம் பல அற்புதங்கள் மகான் எப்படி தன் பக்தர்களுக்கு நிகழ்த்துகிறார்னு பார்த்துண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு பல விஷயங்களை உணர்த்துகிறது இல்லையா? தீராத நோயை எப்படி மகான் தீர்த்து வைக்கிறார், பல பல பேரின் சொல்ல முடியாத கஷ்டங்களை எப்படி மகான் உணர்ந்து கொள்கிறார்னு பார்த்துண்டு வந்தோம், எப்படி அருள் பாலிக்கிறார்னு பார்த்துண்டு வந்தோம். இன்று நாம் காணும் ஒரு அற்புதம் அதே விஷயம்தான், ஆனால் மீண்டும் அதை நமக்கு ஆணித்தனமாக உணர்த்துகிறது. அதாவது நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு மகான்கிட்ட போய் ஒவ்வொரு முறையும் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நாம் இருந்த இடத்திலிருந்து இது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிண்டாலே போதும், நினச்சிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நமக்கு எப்பொழுது எது வந்து நம்மை சேர வேண்டுமோ அது மகானின் அருளால் நிச்சயமாக கிடைக்கும். மகான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது இல்லையா? மகானின் அருளும் அப்படித்தான், அந்த அருள் நமக்கு தரும் பொருளும் அப்படித்தான் இல்லையா? கரூரில் ராமநாத கணபாடிகள்னு ஒரு பக்தர், மிகப்பெரிய வேதவித்து, அவர் கரைத்து குடித்தவர்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படித்தான் அவர் மாபெரும் ஞானி. ஆனால் அவர் வைதீகத்தில் ஈடுபடவில்லை. ஏன்? குடும்பம், குழந்தை எல்லாமே இருக்குது, எல்லாருக்கும் தேவைகள் இருப்பதனால் அன்று அவர் ஒரு உபன்யாசகராக ஆகி பல ஊர்களில் உபன்யாசம் செய்து கொண்டு வந்திருக்கிறார். பல பல ஊர்களில் ஆன்மீக சொற்பொழிவுகளை செய்து அதில்தான் தன் குடும்பத்தை நிகழ்த்தி வருகிறார், நடத்தி வருகிறார். அவர் சொந்த ஊர் கரூராக இருந்தாலும் வாழ்ந்து வந்த இடம் ஸ்ரீரங்கம். என்றென்றும் ஸ்ரீரங்கநாதரை பிரார்த்தித்து கொண்டிருந்தாலும் அவருக்கு முதல் தெய்வம் காஞ்சி மகாபெரியவாதான். என்ன நடந்தாலும் மகானிடத்தில் என்றென்றும் ஒரு அதீத பக்தியோடு அவர்கள் குடும்பம் இருந்து கொண்டு வருகிறது. அவருடைய மனைவியின் பெயர் தர்மாம்பாள், அவருடைய மகளின் பெயர் காமாட்சி. இப்படி நாட்கள் கடந்து கொண்டே வர அவர் மிக மிக எளிமையானவர். ஒரு நடுத்தர குடும்பம்தான் அது. பெருசாக சொத்து சேர்த்து வைப்பதற்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் உபன்யாசம் போவார், அதில் என்ன சம்பாவனை வருதோ அதை வாங்கிட்டு வருவார், அதில் குடும்பத்தை நடத்தி வருகிறார். இப்படித்தான் வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டு வருகிறது. அவருடைய பெண் காமாட்சி, அந்த பெண் திருமண வயதை அடைந்து விடுகிறாள். அவளுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி ஆகணும், மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சு, கல்யாண செலவு என்ன ஆகும் அப்படின்னு ராமநாத கணப்பாடிகளும் தர்மாம்பாளும் ஒரு கணக்கு போடுறா. அதில் பார்க்கும் பொழுது தர்மாம்பாள் கேட்கிறாராம் அந்த அம்மையார் ராமநாத கணப்பாடிகளிடத்தில், பொண்ணுக்கு கல்யாணம் வந்தாச்சு, எவ்வளோ வச்சுருக்கேள், எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேள் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் எல்லா கண்ட்ரோல், அதாவது அந்த குடும்பத்தின் நிர்வாகமாகட்டும் சம்பாத்தியமாகட்டும் அதை எப்படி பராமரித்து வருவது என்பதாகட்டும் வருங்கால திட்டங்களாகட்டும் எல்லாமே கணவன்மார்களிடத்தில் இருந்தது. அந்த கணவனானவர் எவ்வளவு சம்பாதித்து வந்தாலும் அது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அதில் எப்படி நிறைவாக வாழ்க்கையை நிகழ்த்துவது என்பது மனைவியரிடத்தில் இருந்தது இல்லையா? அதே போல் அந்த அம்மையார் கேட்கிறார், நீங்கள் என்ன வச்சுருக்கேள், சேர்த்து வச்சிருக்கேளா, பொண்ணு கல்யாணம் வந்துருத்தே அப்படின்னு கேட்கும் பொழுது கணபாடிகள் சொல்கிறார், ஒரு ஐயாயிரம் ரூபா சேர்த்து வச்சுன்னு இருக்கேன், அதில் நம்ம கல்யாணத்தை பண்ணிடலாம், ஐயாயிரம் ரூபாயில கல்யாணத்தையே பண்ணிடலாம் அப்படிங்கிறார் கணபாடிகள். இப்போ தர்மாம்பாள் அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுறது, பதினஞ்சாயிரம் ரூபாய் இல்லாமல் கல்யாணம் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு வர்றான். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ எங்கம்மா போகிறது, ஐயாயிரம் ரூபாயில என்ன முடியுமோ அதை நம்ம செய்யலாமே அப்படின்னு அவர் சொல்ல, இதெல்லாம் முடியாதுன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் இல்லாமல் எப்படி நம்ம கல்யாணத்தை பண்ணுறது, மாப்பிள்ளையாத்துக்காரா வருவா, கல்யாண செலவுகள் இருக்குது, வஸ்திரங்கள் வாங்கணும், திருமாங்கல்யம் வாங்கணும், சும்மாவா, விளையாட்டு இல்லையே, பதினஞ்சாயிரம் ரூபா கண்டிப்பாக வேணும். இவர் உடனே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது, இப்போ என்ன பண்ணுறது இப்படி பேசின்னு இருக்கும்போது அந்த அம்மையாருக்கு சட்டுன்னு ஒரு எண்ணம், ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கோ, நேராக இங்கேருந்து போங்கோ, ஒரு பஸ்ஸை ஏறி காஞ்சிபுரத்தில் போய் இறங்கிடுங்கோ, அங்கே போய் ஒரு பெரிய தட்டு வாங்கிட்டு அதில் பழங்கள் புஷ்பங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம பொண்ணோட கல்யாண பத்திரிக்கையும் அதில் வச்சுடுங்கோ, நேர ஸ்ரீமட்டம் போய் மகானை பார்த்து இதை கொடுத்து, பெரியவா என் குழந்தைக்கு இது மாதிரி கல்யாணம் வச்சுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபா தேவைப்படுறது, நீங்களே கொடுங்கோன்னு அவர்கிட்ட கேளுங்கோ, மகான் கண்டிப்பாக கொடுத்துடுவார் அப்படின்னு தர்மாம்பாள் அம்மையார் சொல்ல இவருக்கோ தூக்கி வாரி போட்டுடுது. என்னது, மகான்கிட்ட போய் பணம் கேட்குறதா? எந்த இடத்தில் அருள் குவியல் குவியலாக இருக்கோ அந்த இடத்தில் போய் பொருள் கேட்கலாமா? இது மாபெரும் தப்பு இல்லையா? அதுவும் நம்மளே உபன்யாசம் பண்ணி நற்கருத்துக்களை நாலு பேருக்கு உபதேசித்து விட்டு நம்மளே பணம் வேணும்னு மகான்கிட்ட போய் கேட்கலாமா? அது எப்படி சாத்தியமாகும்? அதெல்லாம் முடியாது. இங்கே இந்த க்ஷணமே கிளம்புங்கோ, நேர காஞ்சிபுரம் போங்கோ, மகானை பாருங்கோ, பணத்தோட வாங்கோன்னு அனுப்பி விட்டுட்டான். இவருக்கு என்னடா இது, நம்ம நல்லா மாட்டின்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, மகான்கிட்ட போய் பணம் கேட்டால் மகான் கோச்சிக்க மாட்டாரா, என்னை பற்றி என்ன நினைப்பார், இப்படி பலதரப்பட்ட எண்ணங்கள் அவருக்கு. சரி, நேர பஸ்ஸில் ஏறி விழுப்புரம் வந்து இறங்கிட்டார். அங்கேருந்து நேராக காஞ்சிக்கு வரார். காஞ்சிக்கு வந்து பழங்கள் எல்லாம் வாங்கிக்கிறார். உள்ளே வந்து ஒரு மூங்கில் தட்டில் பத்திரிக்கையோடு வச்சு வரிசையில் சேர்ந்துக்கிறார்.
அப்படி வரிசையில் இருக்கார். பெரிய வரிசை, ஆனால் வேகமாக நகர்ந்துட்டே வருது. மகான் பிரசாதங்களை கொடுத்துட்டே இருக்கார், ஆசைகளை பொழிஞ்சுட்டே இருக்கார். வழக்கம் போல் தேஜோ மயமாக அப்படி நூறு கோடி சூரியன்கள் இருந்தால் எவ்வளவு தேஜஸ் இருக்குமோ அவ்வளவு ஒரு ஆனந்தமாக பிரகாசத்தோடு மகான் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காராம். அது தூரத்துலேருந்து பார்த்த கணப்பாடிகள், ஆஹா, இவரை பார்க்கறதே மாபெரும் பாக்கியம், இவரை பார்த்தாலே போதும், அவர் நம்மளை பார்க்க வேண்டும் என்பது நமக்கு கிடைத்த பாக்கியம். ஆனால் நாம் அவரை பார்த்தாலே நம்முடைய கஷ்டமெல்லாம் கரைந்து விடும் போல் ஒரு உணர்வு ஏற்படுறதே, அவர்கிட்ட போய் நான் எப்படி பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கேட்கறதுன்னு யோசிச்சுண்டே வரார். அன்று பணம் கேட்பதே ஒரு அவமானமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது, இப்படி நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் கேட்குறோமே அப்படின்னு. ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை இல்லையா? அப்படி போய் அந்த வரிசையில் நின்றுண்டு தட்டோட மகான் கிட்ட போகும் பொழுது மகானின் அருகில் இருந்த தொண்டர் இவரோட தட்டை அப்படி கையிலிருந்து எடுத்துக்கிறார். ஏன்னா எல்லாரும் தட்டோட நமஸ்காரம் பண்ண முடியாது இல்லையா? அதுவும் எல்லாரும் காணிக்கை பொருட்கள் வாங்கிட்டு வரும்பொழுது அதை அந்த தொண்டர்கள் சிஷ்யர்கள் வாங்கி பக்கத்தில் வச்சிருவா மகானு பக்கத்தில். இது ஒரு வழக்கம். இவருடைய கரங்களிலிருந்தும் அந்த மூங்கில் தட்டை அப்படி வாங்கி அங்கே வைக்கிறார். வைக்கும்பொழுது கணப்பாடிகள், சுவாமி அதில் வந்து மகானுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய காணிக்கையோடு சேர்ந்து பத்திரிக்கையும் இருக்குது, என் பொண்ணு கல்யாண பத்திரிக்கை, அதை மகான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்ல, அப்படியா சரின்னு அதை பத்திரிக்கை எடுக்கும் பொழுது இவருடைய டேர்ன் மகான் கிட்ட வந்ததுமே, யார் அது? ராமநாத கணப்பாடிகளா? கரூர்லேருந்து வந்திருக்கேளா? எப்படி இருக்கா ஆற்றுல எல்லாரும்? திருச்சியில் இருக்க குடும்பம்லாம் சௌக்கியம் தானே? இப்படி கட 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 கடன்னு கேள்வியாக கேட்டுருக்கார் மகான். ராமநாத கணப்பாடிகளின் பரம்பரை முன்னோர்கள் மகானுக்கு மிக மிக ஒரு தொண்டர்களாக இருந்தவர்கள், அன்புக்குரியவர்களாக இருந்தவர்கள். ஆக மகானும் அவர்களின் நலன்களை எல்லாம் விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு ராமநாத கணப்பாடிகள், பெரியவா என்னோட குழந்தைக்கு கல்யாணம் வந்துடுத்து பெரியவா, அந்த பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்கேன் பெரியவா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள, க்ஷேமமாக இருப்ப, கல்யாணம் ரொம்ப க்ஷேமமாக நடக்கும், சந்திரமௌலீஸ்வரர் இருக்கார், கவலையே படாத அப்படின்னு சொல்லி பிரசாதம் கொடுத்துட்டு, உனக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் வச்சுருக்கேன், அதை நீ தான் பண்ணணும் அப்படின்னாரா மகான். உடனே சிலிர்த்து போயிட்டார். மகான் நமக்கு ஒரு வேலை தராரா? கண்டிப்பாக செய்கிறேன் பெரியவா, சொல்லுங்கோ அப்படின்னு ரெண்டு கரங்களையும் எடுத்துட்டு அவர் வேண்டிக் கொள்ள, இதுவரை தனக்கு என்ன தேவை என்பதை அவர் சொல்லவில்லை. அப்படி சொல்லும் பொழுது மகான், இங்கே பாரேன், திருநெல்வேலி கிட்ட ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் ஏதோ ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்துட்டுருக்கு. அதனால் அவள் என்ன பண்ணியிருக்கா, ஒரு மலையாள ஜோசியரை வச்சுட்டு பிரஷ்னம் பார்த்துருக்கா. அப்படி பார்க்கும் பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை ஏழு நாள் சப்தாகம் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். உடனே அந்த கோயில் பட்டர் திருநெல்வேலியிலேருந்து நேராக காஞ்சிபுரம் வந்துட்டார். என்கிட்ட பார்த்து, இது மாதிரி பாகவத சப்தாகம் பண்ணணும், ஒரு உபன்யாசகரை நீங்களே ஏற்பாடு பண்ணி கொடுங்கோ பெரியவா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நல்லதா போச்சு, நீயும் இங்கே வந்துட்ட, அதனால நீ தான் அங்கே போகிற, பாகவதத்தை ஏழு நாள் சப்தாகம் பண்ணுற, சம்பாவனையெல்லாம் அவள் பார்த்துப்பா, அவள் என்ன சம்பாவனை தராளோ அது நோக்கு தான், நீயே வச்சுக்கோ. இப்போ எப்படி போனோம் என்ன தகவல் எல்லாட்டையுமே நம்ம ஸ்ரீமடம் மேனேஜர்கிட்ட வாங்கிக்கோ, அவர் எல்லாம் உனக்கு தருவார். இன்னிக்கே நீ கிளம்புற, நேர விழுப்புரம் போ, விழுப்புரத்துலேருந்து ஒரு ரயில் ஏறு, நேர திருநெல்வேலிக்கு போயிடு, அங்கே போய் ஏழு நாள் சப்தாகத்தை முடிச்சுட்டு திரும்பி நேர காஞ்சிபுரம் வந்துடு, அப்புறமா நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிடுறார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.